ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, என்னம்மா என் கஷ்டம் இன்னும் தீரலையே, என் பிரச்சனைகள் தீரலையே, என் வாழ்க்கை முழுக்க இப்படிதான் நான் கஷ்டப்பட போறேன். நான் நீ வருத்தப்பட்டது தெரிஞ்சதால தான் இப்போதையே இந்த இரவு பொழுதையே உன் கஷ்டத்திற்கு கடைசி நாளாக இருக்கும்படி செய்வதற்காக உன்னை தேடி வந்துட்டேன். எப்பவுமே அடுத்தவங்க பேச்சை கேட்டு அதன்படி நடப்பதை இப்போதே நிறுத்திக்கோ. ஏன்னா அறியாமையால் தவறு செய்வதை விட அடுத்தவங்க பேச்சை கேட்டு தவறு செய்யும் போது அதுதான் மிகப்பெரிய துக்கத்தை உன் வாழ்க்கையில கொடுத்துடும். என் அருளின் மூலமாக இனி ஒவ்வொரு நிமிஷமும் உன் கூடவே நான் இருந்து உன்னை வழி நடத்துறேன். உன்னால் முடியாததுன்னு எதுவுமே இல்லை என் செல்லமே. நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கையும் நான் உனக்கு கொடுக்க போகிற அருளும் சேர்ந்து இப்போ உன் வாழ்க்கையில அற்புதங்கள் நிகழப்போகுது. என்னடா இது வாழ்க்கை நீ நினைக்கிறத விட இந்த வாழ்க்கைக்கு என்ன குறைன்னு யோசிச்சு பாரு. உன்னை விட கஷ்டப்படுறவங்களும் உன்னை விட துன்பப்படுபவர்களும் துயரப்படுபவர்களும் உடல்ல பாதி பாகங்களே இல்லாம உடல் ஊனத்தோடும் மன கஷ்டத்தோடும் பண பிரச்சனையோடும் எத்தனையோ பேர் இந்த பூமியில வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவர்களோடு ஒப்பிடும்போது உன் வாழ்க்கைக்கு எந்த குறையுமே இல்லைன்னு நினைக்க பழகு. உன் எண்ணம் விண்ணை தொட வேணும்னா உன்னுடைய வியர்வை மண்ணை தொடணும். வியர்வை சிந்தி நல்லா உழைச்சு திறமையா சிந்திச்சு வேலை செய்யும் போதுதானே மாபெரும் வெற்றியை உன்னால் தொடர முடியும். இருக்கவே சோர்ந்து போய் வீணாக்குனா நாளைக்கு தோல்வியின் பக்கத்தில் ஒதுங்கிடுவாய் அல்லவா? எப்பவுமே எந்த விஷயமே நீ நினைச்சது போல நடக்காத போது ஐயோ தோத்துட்டோமேன்னு தோல்விக்கு இதயத்துல இடம் கொடுக்காத. நிச்சயமாக வெற்றி பெறுவோம்னு அடுத்த அடியை எடுத்துட்டு போய்கிட்டே இருக்கணும். எந்த இடத்திலுமே நீ தேங்கி போய் சோர்ந்து போய் நின்றுடக்கூடாது என் செல்லமே. உன் வாழ்க்கையில எதை நீ செய்யணுமோ அதை நீ தான் செய்யணும். உனக்காக இங்க யாரும் வந்து எதுவும் செய்ய மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களை மட்டும் எதுக்காக அடுத்தவங்க கிட்ட சொல்ற? உன்னுடைய ரகசியங்களை அடுத்தவன் காப்பாத்துவான்னு நினைச்சு சொன்னீன்னா அதை விட பெரிய முட்டாள்தனம் எதுவுமே இல்லை. எதுவுமே உன் வாழ்க்கையில எல்லாமே உனக்கானதெல்லாம் உன் கூடவே இருக்கட்டும். அடுத்தவர்களிடம் சொல்லும்போது அவன் எப்போ எதை யார்கிட்ட போய் சொல்லுவானோன்னு பயந்து பயந்து வாழக்கூடிய சூழ்நிலை உண்டாயிரும். அதற்கு பதிலாக உன்னுடைய வாழ்க்கையில சொல்ல முடியாத விஷயங்களையும் யாரிடமும் வெளிக்காட்ட முடியாத விஷயங்களையும் உனக்குள்ளேயே மனசுக்குள்ளேயே புதைச்சு வச்சிரு. இந்த வராகியம்மா அது அனைத்தையுமே உனக்காக சரி செய்கிறேன். தோல்வி வந்துடுச்சுன்னா நீ மாற்ற வேண்டியது வழிகளைத்தானே தவிர இலக்குகளை அல்ல. உன்னோட இலக்கு ஒன்றுன்னு உறுதியாக இரு. அதில் செய்ய வேண்டிய விஷயங்களை மட்டும் மாற்றி செய்ய.
வலியோடு போராடும் போதுதானே ஒரு பெண் குழந்தையை பெற்று தாயாக முடியும். அதே போல இருளோடு போராடும் போதுதான் ஒரு புழு அழகான வண்ணத்து பூச்சியாக மாற முடியும். விதை கூட மண்ணோடு போராடிதான் வெளிவந்து மரமாக மாறுது. நீயும் வாழ்க்கையோடு போராடினா நிச்சயமாக வரலாறு படைக்க முடியும். யாருக்கு தான் இங்கே கஷ்டம் இல்லை? எல்லார் வாழ்க்கையிலையும் கஷ்டமும் பிரச்சனைகளும் அவங்கவங்க வசதிக்கும் சூழ்நிலைக்கும் ஏற்றா மாதிரி இருக்கும். உன் வாழ்க்கையில் உனக்கு ஒரு கஷ்டம்னா இன்னொருத்தருக்கு வேறு விதத்தில் கஷ்டம் இருக்கும். கஷ்டங்கிறது எல்லாருக்கும் பொதுவானது தான். வாழ்க்கையில் என்ன கிடைச்சாலும் இவன் குறையவே நினச்சி கவலைப்படாமல் கிடைச்ச நல்லதை நினச்சி சந்தோஷமாக இருக்க கற்றுக்கோ. இதை விட சிறப்பானது ஒன்று கிடைக்கணும், இதை விட ஒன்று சிறப்பானதாக கிடைக்கும்னு பெருசாக எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறத விட கிடைச்சதை சிறப்பாக நினச்சிக்கவும் மன நிறைவடையவும் மன திருப்தி அடையவும் கூட பழகிக்கோ என் செல்லமே. உன்னுடைய சிறகுகளை நீ விரிக்கிற வரைக்கும் எட்டக்கூடிய உயரத்தை உன்னால் உணர முடியாது. நீ முதல்ல சிறகு விரித்து தைரியமாக பறக்க ஆரம்பி. கீழே விழுந்துடுவோமோன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தீன்னா மனசுக்குள்ள தைரியம் வராது. விழுந்தாலும் மறுபடியும் எழுந்து பறப்போம், நம்மால் நிச்சயம் முடியும்னு மனசுக்குள்ள தைரியத்தை கொடுத்துக்கிட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சீன்னா நிச்சயமாக நீ உயர்வான வாழ்க்கையை வாழ முடியும். மரத்தில் ஈரம் இருக்கிற வரைக்கும் அதில் இருக்கும் இலைகள் உதிர்வது கிடையாது. அதே போல உன் வாழ்க்கையில நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் உன் முயற்சிகள் வீணாக போகாது என் செல்லமே. எல்லா மனிதர்களுக்கும் ஆசைங்கிறது கடை மாதிரி மனசுக்குள்ள நிறைய வருத்தமும் வேதனைகளும் கொதிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால ஆசையை தாண்டி வாழ்ந்தாலே போகுன்ற நிலைமைக்கு நீங்க வந்துடுறீங்க தானே. ஆசை ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை அடைவதற்கான வேலைகளை முயற்சிகளை செய். அதை விட்டுட்டு எனக்கு கஷ்டம் இருக்கே பிரச்சனை இருக்கேன்னு அதை பெருசாக யோசிச்சின்னா அடைய நினச்ச எதையுமே அடைய முடியாமல் போய்விடும் அல்லவா? கஷ்டம், பிரச்சனை, துக்கம், துயரம்னு எல்லாம் இருந்தாலும் அதை ஒரு ஓரத்தில் வச்சுக்கிட்டு வாழ்க்கையை வாழ்ந்துதான் ஆகணும்னு அதற்குரிய வேலைகளை செய்ய பழகு. இனிமே எந்த உறவுமே வேணாம்னு சில உறவுகளை நீ வெறுக்க காரணமே சில உறவுகளின் மூலமாக உனக்கு கிடைச்ச வலியும் வேதனையும் கஷ்டமும் தானே. யார் நல்லவங்களோ அவங்கள சேர்த்துக்கோ, யார் சரியில்லையோ அவங்கள ஒதுக்கி வச்சுட்டு நீ உன் வாழ்க்கையை தனிமையில் வாழ்வதில் எந்த தவறும் இல்லை என் செல்லமே. நீ நல்லா கவனிச்சு பார்த்தீன்னா வீட்டுக்கு யாராவது உறவினர்களோ நண்பர்களோ சில பேர் வரும்போது வீட்டில் யாருக்காவது உடம்பு முடியாமல் போயிடும். அவங்க வந்துட்டு போன பிறகு யாருக்காவது அடிபடும், இல்லாட்டி யாருக்காவது காயம் வரும், இல்லாட்டினா தேவையில்லாமல் பணம் காசு செலவழியும், பொருள் உடஞ்சி போகும். அதுக்கு என்ன காரணம் தெரியுமா?
வீட்டுக்கு வரக்கூடிய உறவினர்களோ நண்பர்களோ ஒரு சிலர் பொறாம குணத்தோட நீ வீட்டில் என்னெல்லாம் வாங்கி வச்சிருக்க, என்னெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க, இன்னும் என்னென்னலாம் செய்ய போகிற, பிள்ளைங்கள்லாம் என்ன படிக்கிறாங்க, எவ்வளோ காசு பணம் நகை சேர்த்து வச்சிருக்க, ஏதாவது வீட்டில் புதுசாக பொருள் வாங்கி வச்சிருக்கியான்னு பார்க்கறதுக்காக மேலேயும் கீழேயும் வீட்டில் அங்கிட்டும் இங்கிட்டுமா சுற்றி சுற்றி கண்ணிலேயே அளவெடுத்து ஆராய்ஞ்சு பார்ப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் வந்து போகும்போது அவர்களுடைய அந்த பொறாமை எண்ணத்தின் அதிர்வலை வீடு முழுவதும் பரவிவிடும். அவர்களின் பொறாமையால வீட்டுக்குள்ள திருஷ்டி தோஷம் வந்துடும். அப்படி வந்துட்டு போனவங்க போன பிறகு வீட்டில் யாருக்காவது உடம்பு முடியாமல் போகிறதும், காயங்கள் ஏற்படுவதும், பொருட்கள் உடஞ்சி போகிறதும், ஏதாவது வீட்டில் உள்ளதே ஏதாவது ஒரு கோளாறாகி போகிறதும்னு விஷயங்கள் நடக்க தான் செய்யும். காலிடறி காயம் கூட ஏற்படலாம். இப்படி யாராவது வந்துட்டு போன பிறகு வீட்டில் இப்படி வேண்டாத விஷயங்கள் நடக்கும்போது அந்த திருஷ்டியை விரட்டி அடிக்கணும்னா குடும்பத்தில் இருக்க எல்லாரையும் நைட்டு ஒரு நாள் தூங்க போகிறதுக்கு முன்னால் உட்கார வச்சு தெருமண் கொஞ்சத்தை கையில் எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் கல் உப்பையும் கடுகையும் 3 மிளகாயையும் போட்டு எல்லாரையும் கிழக்கு பார்த்து உட்கார வச்சுட்டு 3 முறை இந்த பக்கமும் வலது பக்கமும் இடது பக்கமும் சுற்றிட்டு அதை போய் விறகடுப்பில் போட்டுறணும். இப்படி போட்டினா உன் கண் திருஷ்டியெல்லாம் போயிடும். உன் வீட்டில் விழுந்த திருஷ்டியையும் எதிர்மறை அதிர்வலைகளையும் கூட அந்த நெருப்பு உன்னை விட்டு விலக்கி வச்சிடுமேன் செல்லமே. முடிஞ்சா இதை செய். இப்பெல்லாம் மனிதர்கள் யாருக்கு என்ன நல்லது நடந்தாலும் அதை பார்க்கவும் முடியாம பொறுத்துக்கவும் முடியாதவர்களாக ஆகிட்டாங்க. இப்படிப்பட்ட பொறாமை எண்ணம் கொண்ட சொந்தக்காரவங்க வீட்டுக்கு வர்றதை விட விலகி இருக்கதே நிம்மதிதானே. ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கணும், நீ எங்கேயாவது வெளியே போறானா கூட உனக்கு நல்லது நினைக்கக்கூடிய நம்பிக்கையானவர்களிடம் மட்டுமே சொல்லு. அப்படி இல்லாமல் எல்லாருக்கிட்டையும் சொல்லி நீ சந்தோஷப்படும் போது அந்த நல்லதே உனக்கு நடக்க முடியாம தடங்களாக ஏதாவது நடந்துடும். அதனால தான் நீ மனநிலை நல்ல நிலையில மட்டும் இருந்தா போதாது, நல்ல மனநிலையில் உள்ள நல்லவர்களை மட்டும் உன் பக்கத்துல வச்சுக்கோன்னு சொல்றேன். கெட்டவர்கள் உன்னை நோக்கி வந்து சேரும்போது அவர்களுடைய அந்த கெட்ட அதிர்வலைகளும் உன்னை தாக்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த வராகி அம்மா என்னதான நம்புற? உன் வாழ்க்கையில கஷ்டம் வந்ததற்கும் பிரச்சனை வந்ததற்கும் யார் காரணமோ எது காரணமோ அது அனைத்தையும் சரி செஞ்சு நீ எதிர்பார்த்த மங்களகரமான நல்ல விஷயங்களையும் உன் வீட்டில் நடத்தி கொடுக்குறேன். நீண்ட நாள் உனக்கு பிரச்சனையா இருந்ததும் துன்பத்தை கொடுத்ததும் கூட இப்போ உன் வாழ்க்கையை விட்டு விலகி போகும். இந்த வராகி அம்மா மேல உனக்கு நம்பிக்கை இருக்குது தானே? பொறுமையாக காத்திரு. எல்லா நல்ல விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக நடந்தே தீரும். உனக்காக நல்லதை நடத்தி தர்றதுக்காக தானே நான் இருக்கேன். ஒவ்வொரு நாளும் நீ என்னதான் நினச்சி வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்க. அப்படி இருக்கும்போது நீ எங்கு போனாலும் உனக்கு துணையாக வர வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா?
நீ செய்கிற ஒவ்வொரு முயற்சிக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு. இந்த வராகி அம்மாவை மனசுல நினச்சிக்கிட்டு நீ முயற்சி செய்யும் போது அது நிச்சயமாக ஒளி நிறைந்ததாக மிளிரும். நீ ஏத்துன தீபத்தை எல்லாம் இந்த வராகி அம்மா நான் ஏற்றுக்கிட்டேன். உனக்கு மகிழ்ச்சி தானே? என்னை மகிழ்ச்சியோடு வழிபட்டு வரும் உன் வாழ்க்கையில இன்னும் இன்னும் மனசார சந்தோஷத்தை அள்ளி தரப்போறேன். உன் தேவைகளை பூர்த்தி செய்ய நான் தயாராயிட்டேன். அதனால தான் இப்போது இந்த இரவு பொழுதிலேயே எல்லா கஷ்டங்களையும் விரட்டி அடித்து உனக்கான நல்லதை செய்ய போறேன். என் மீது பக்தியோடும் இறை நம்பிக்கையோடும் நேர்மையோடும் உன் வேலைகளை சரியாக செஞ்சுக்கிட்டு இருக்கும் உன் வாழ்க்கையில இனி எல்லாமே நன்மைகளாக மட்டுமே நடக்கும். நீ யாருக்கும் தீங்கு செய்யாம எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற நினைப்போட உன் வாழ்க்கையையும் சமாளிச்சுக்கிட்டு வர்ற. உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய இடையூறுகளையும் கஷ்ட நஷ்டங்களையும் சரி செஞ்சு உன்னையும் உன் குடும்பத்தையும் நிம்மதியாக வாழ வைக்கதான் இப்போது உன்னை தேடி வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். உன் வாழ்க்கையில உனக்கு எதிராக வேலை செய்யும் மனிதர்களையும் உன் அழிவு அடைஞ்சே தீரணும்னு நினைக்கிற அந்த கெட்டவர்களையும் ஒதுக்கி வச்சு ஓரங்கட்டுறதுக்கு நான் இருக்கேன் செல்லமே. நீ என்ன நினைக்கிற போது நான் உன்னை நினைக்க மாட்டேனா? நிச்சயமா உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றுறேன். தொடர்ந்து என்னை வழிபட்டு வரும் உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் எல்லாமே தீர்ந்து நீ மகிழ்ச்சியாக வாழப்போற. உன் குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போகும். வாழ்க்கையில உனக்கு தேவையான எல்லா செல்வங்களும் எல்லா முன்னேற்றங்களும் உனக்கு கிடைக்கும். உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகளை தீர்த்து வச்சு நீ வெற்றி பெறும்படி உனக்கு நான் அருள் செய்ய போறேன்.